வணக்கம். நீங்க வந்து எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க? உங்களுடைய பேரு, உங்க காளையோட பேரு?
நாங்கள் கருப்பட்டி சோழந்தா மா மாவட்டத்திலேருந்து கருப்பட்டி கிராமத்துலேருந்து வரோம். நாங்கள் பல ஆண்டு இந்த மாட்டை வச்சுருக்கோம். மூணு வருஷம் இந்த மாட்டை வச்சு நாங்கள் அவுக்குறோம். வருஷம் வருஷம் இந்த மாட்டை அவுக்குறோம். நாங்கள் நல்லா ரிசல்ட்டு கொடுக்கும். வந்தோடனே விளாடுவோம், ஒரு இடத்துல சுற்றுவோம், ஒரு இடத்துல போக்கில் போயிடும். மாடு பேர் வந்து ரோசி. மூணு வருஷம் Rosie, dancing Rosie.
Dancing Rosie டான்ஸ்ல ஆடுவாரா?
ஆமா,
ஆமாம், பாட்டு போட்டாரா டான்ஸ் நாலு காலை வச்சு நாலு நாள் காட்டு.
கட்டைக்கு ஏத்த மாதிரி அது ஒரு சுழிப்பு சுழிப்பாப்புல.
சொல்லிப்பாரு.
அது ரோசம் இருக்கும்
அதெல்லாம் நீங்க சொல்லி கொடுத்ததா இல்ல அவருக்கே வந்ததா?
அவரே வந்தது
அவருக்கே. அவர் கட்டைக்கேத்த அவர் செயல் பண்ணிக்கிறோப்ல.
சரி, வாடியில இருந்து இப்ப ஜெயிச்சு கூட்டு போவீங்கல்ல, இப்ப இன்னைக்கு ரிசல்ட் குடுத்துருன்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கு.
ஆளு ம் இருக்கு.
கண்டிப்பா இருக்கு.
ரிசல்ட் கொடுத்துட்டு நீங்க கூட்டு போறப்போ ஒரு ஆட்டம் அவரு ஆடுவாரா?
ஆமா, அவர் அழகு
அவர் ஆடுவாரு, நாங்களும் அதுக்கு மேல ஆடுவோம்.
நீங்க அதுக்கு மேல ஆடுவீங்க.
நாங்களும் ஆடிடுவோம்.
விசில் விசில போட்டு
அந்த டாடா ஏஸ்ல ஏறுறப்போ நீங்க என்ன மாதிரியான கூத்து பண்ணுவீங்க?
நாங்க டாப்ல ஏறி உட்கார்றது, போறார விசில் அடிக்க ஆடுறது, சவுண்டை கொடுக்கறது, ஊருக்கு ஏரியாக்குள்ள போனா வெட்டு எதுன்னு கொளுத்துறது, அதெல்லாம் பண்ணிடுவோம்.
டாப்ல ஏறி விசில் அடிக்கிறது, வே வெடி இடிய போட்டு பாட்டை போட்டு பொங்கல் திருவிழா.
சரி, உங்க ஊருக்குள்ள போறப்ப கத்துவீங்கல்ல, எங்களை பாருங்கடா அப்படின்னு சொல்ற மாதிரி கத்துவீங்க, பாட்டை போட்டு இறங்குவீங்க.
ஊருக்குள்ள ஊருக்குள்ள பாட்டை போட்டு இறங்குவோம். அந்த அளவுக்கு இறங்குவோம்.
மத்தவங்க பாக்குற மாதிரி நீங்க ஒரு சவுண்ட கொடுப்பீங்கல்ல, அது என்னன்னு சொல்லி சவுண்ட கொடுப்பீங்க?
என்ட்ரன்ஸ்ல விசில் அடிச்சு இறங்குவோம்.
சரி, இதுக்காக நீங்க வந்து என்னென்ன ட்ரைனிங் எல்லாம் கொடுத்து கூட்டு வந்திருக்கீங்க?
நாங்க மாசம் jallikattu ஆரம்பிச்சிட்டாலே நாங்க ட்ரைனிங் கொடுக்க, நீச்சல் போட, மண்ணு குத்த, தேவையான இற.
ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி இருந்தே ஆரம்பிச்சிருவோம். நீச்சல் ஒன்று, மாடு மண்ணு குத்தோட ட்ரைனிங் பண்ணுவோம். டெய்லியும் மண்ணு குத்தோட நட நடைப்பிடிப்போம் டெய்லியும்.
எத்தனை பேரு வந்து சேர்ந்து இந்த காளமாடை வளர்க்குறீங்க?
நாங்க ஒரு மூணு பேர் இருக்கோம்.
மூணு பேர்
மூணு.
மூணு பேர் பசங்க எல்லாம் ஃப்ரெண்டு நிறையாங்க.
அண்ணன் தம்பி மூணே பேர்.
வீட்டில் இருக்க மூணு பேர் நாங்கள் வளர்க்குறோம்.
இப்ப இங்க இருந்து புறவாடியில இருந்து வாடிக்கு போற வரைக்கும் உங்க மனசுக்குள்ள என்னெல்லாம் சொல்லுது?
நம்ம ஒரு ஸ்போர்ட்ஸ்ல இறங்கும்போது ஜெயிப்போன்ற ஒரு இதுல தைரியத்துல போவோம்ல, அந்த ஒரு பதட்டமும் எல்லாமே இருக்கும். அந்த மாதிரி நாங்க போவோம், இறங்கிருவோம், பரிசு
நாங்க நேரா போனோடனே பரிசு இடத்துல போய் நின்றுவோம். பரிசு எப்படி வந்துடும், நாங்க போய் நின்றுவோம்.
அந்த மாதிரி எங்களுக்கு தான்டா.
அடிச்சிருவோம். எப்படி நாங்க அடிச்சது எங்களை தாண்டா அப்படின்ற மாதிரி.
சரி, போ போ போறதுக்கு முன்னாடி உங்களுடைய காளைக்கு ஒரு ஆல் the best உங்க பாஷையில சொல்லணும் அப்படின்னா எப்படி சொல்லுவீங்க?
வந்தாச்சுரா, இறங்கி பார்ப்போம் எதையும்.
இறங்கி பாப்போம்,
வாடா போவோம்டா, அவ்வளவுதான்.
வாப்பா வா பார்த்தோம்.
அவ்வளவுதான்.